நாளொரு கதை. நாளொரு கதையில் இன்று நாம் கேட்க இருப்பது மௌனம் சம்மதம். கதை எண் நூற்றி எட்டு. சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவர் மீது பழி போடுவது இருக்கு பாருங்க, அது மனுஷனுக்கு வந்த கலை. ஒருத்தன் டிக்கெட் வாங்காமல் ரயிலில் பிரயாணம் செய்கிறான். அவனிடம் எப்படிடா வந்தா என்று கே கேட்டால் அவன் திருட்டு ரயிலில் வந்தேன்மா. பாருங்க, திருட்டுத்தனம் செய்து இவன், அந்த ரயில் திருட்டு ரயிலாமா, அதுக்கு கெட்ட பேர். அதே மாதிரி தான் இன்னொருத்தன் ரூபா நோட்டு அடிக்கிறான். ஆனால் அந்த நோட்டுக்கு பெயர் கள்ள நோட்டு. சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சறதும் விற்பதும் இவன், ஆனால் அதற்கு பெயர் கள்ளச்சாராயம். இதுதான் இன்றைய உலகம். நடந்த ஒரு தவறை பற்றி இந்த தவறுக்கு யார் காரணம் என்று விசாரித்து பாருங்க. ஐயோ, அது நான் இல்லை சார், அவன்தான் என்று இன்னொருவனை காரணம் சொல்பவர்கள் தான் இன்றைக்கு அதிகம் பேர் இருக்கிறார்கள். ஆஃபீஸ்லேயும் அப்படித்தான் பொறுப்பை தட்டி கழிக்கிற மனிதர்கள் இப்போது அதிகமாயிட்டாங்க. இதை பற்றி ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு சுவர், அந்த சுவர் பொத் என்று இடிந்து கீழே விழுந்துச்சு. ஏன்டா அந்த சுவரை இடித்தாய் என்று அவனை கேட்கிறார்கள். ஐயோ, நான் என்மேல் தப்பே இல்லைங்க, சுவர் உறுதியாக இல்லை, அதை கட்டிய கொத்தனார் தான் சுவர் இடிஞ்சு விழுந்ததுக்கு காரணம் என்று கூறிவிட்டான். உடனே கொத்தனாரை தேடி போனாங்க. அவரை கேட்டாங்க. அதுக்கு கொத்தனார், என் மேலே தப்பே இல்லைங்க, சிமெண்ட்டையும் மணலையும் கலந்து கலவை போட்டு தான் கொடுத்தான் பாருங்க, அவன்தான் சுவர் இடிஞ்சு விழுந்ததுக்கு காரணம், அவன் கவனக்குறைவாக கலவையில் அதிகமாக தண்ணீரை ஊற்றிட்டான் என்றார். உடனே என்ன செய்தாங்க, கலவை போட்டவரை தேடிட்டு போனாங்க. அங்கே விசாரித்தாங்க. அவர் என்ன சொன்னார், அந்த மண்பானையின் வாய் அகலமாக இருந்தது, அதனால் அதை லேசாக கொஞ்சம் சாய்ச்சது தண்ணீர் அதிகமாக கொட்டிடுச்சு, அதனால் அந்த பானையை செய்தவர் தான் சுவரை இடிந்து விழுந்ததுக்கு காரணம்னு சொல்லிட்டார். உடனே பானை செய்தவரை தேடி போனாங்க. அவர் என்ன சொன்னார், என் மீது தப்பே இல்லைங்க, நான் அந்த பானை செய்துட்டு இருந்தபோது அந்த வழியாக ஒரு நாட்டியக்காரி போயிட்டு இருந்தா, அவளை பார்த்தபடியே இந்த பானை செய்தேன்னு அது இப்படி ஆயிடுச்சு, அந்த நேரத்தில் இந்த வழியாக அவள் போகாமல் இருந்திருந்தால் பானையின் வாய் இப்படி அகலமாக போயிருக்காதுன்னாரு. உடனே அந்த நாட்டியக்காரியை விசாரித்த உடனே சலவை தொ சலவை தொழிலாளி ஒருவரிடம் ஆடை எல்லாம் வெளுப்பதற்காக போட்டிருந்தேன். சொன்ன நேரத்தில் அவர் என் துணிகளை கொண்டு வந்து கொடுக்கல. எனக்கு அவர் ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டது, ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக போயிட்டு இருந்தேன். ஆகவே அவர் என்ன அந்த இடத்துக்கு போய் தேடி போனேன், அதனால் அந்த வழியாக போக வேண்டியதாயிற்று. அவர் ஒரு கரெக்டான நேரத்தில் என் துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருந்தா அந்த வழியாக நான் போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இருந்திருக்காது என்னார் என்றார். உடனே சலவை தொழிலாளியை தேடிட்டு போனாங்க.
ஐயா, நான் வழக்கமாக ஆற்றுல துணி துவைக்கிற கல்லின் மீது அப்போது ஒரு சாமியார் சன்னியாசி ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவர் கண்களை மூடி தியானம் செய்துட்டு இருந்தார். அவர் தியானத்தை கலைப்பதற்கு எனக்கு மனம் வரல, அதனால் பேசாமல் வந்துட்டேன் என்று சலவை தொழிலாளி கூறினார். உடனே என்ன செய்தாங்க எல்லாரும், அந்த சன்னியாசியை தேடி போனாங்க. அப்போது அவர் அப்பவும் தியானத்தில் தான் இருந்தார். மௌன சன்னியாசி அவர், எதுவும் பேச மாட்டார். அவங்க அவர் எதிரில் போய் இவங்க நின்றுட்டு, என்ன சாமியாரே, அந்த சுவர் இடிந்து விட நீங்கள் தானே காரணம் என்று கேட்டு அதட்டினாங்க. அவர் மௌனமாகவே இருந்தார். மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி, இவர் தான் குற்றவாளி என்று ஒருத்தன் கூறினான். பலமாக இவர் தலையில் ஒரு போடு போட்டாங்க, போடுங்க என்று இன்னொருத்தன் சொன்னான். உடனே அந்த சன்னியாசியின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தாங்க. அவ்வளோதான், அவர் பத் என்று மௌனமாகி விடவே அந்த சுவர் போலவே அவரும் சாய்ந்துட்டார். பாருங்க, சில சமயம் மௌனமாக இருப்பது கூட ஆபத்தாக வந்து முடியும் போல இருக்கிறது இல்லையா? மௌனம் சம்மதம். இது போன்ற கதைகளை நீங்கள் தினமும் கேட்கணுமா? இந்த கதைகளை நமக்கு அளித்து வரும் Varagini Varagini star இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. கதைகள் தானாக ஓடி வரும். நன்றி. நாளை மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.